இந்த திருக்குரானை மீண்டும் நீங்கள் ஒரு சடங்கு பொருளாக மாற்றவோ, பீங்கான்களில் எழுதி குடிக்கின்ற ஒரு மாந்திரீக சொல்லாக மாற்றவோ, கழுத்துகளிலும் இடுப்புகளிலும் கட்டி தொங்க விடுகிற ஒரு பொருளாக மாற்றவோ, இறந்தவர்களுக்கு மட்டும் ஓதுகிற ஒரு சடங்கு பொருளாக மாற்றவோ, இந்த திருக்குரானை மீண்டும் நீங்கள் பாவித்து திருக்குரானை கொச்சைப்படுத்தி திருக்குரானை விட்டு நீங்கள் தூரமானால் இம்மையிலும் மறுமையிலும் உங்களுடைய வாழ்வு மிகப்பெரிய கேள்விக்குறியான வாழ்வாக மாறிவிடும். அன்பார்ந்த சகோதரர்களே, இருபதாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி நாலு, நூத்தி இருபத்தி ஐந்து, நூத்தி இருபத்தி ஆறாவது வசனம். وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. நிச்சயமாக என்னுடைய உபதேசத்தை, திருக்குரானை எவன் புறக்கணிக்கிறானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் ஒரு நெருக்கடியான வாழ்வை நான் கொடுப்பேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. மேலும் மறுமை நாளில் அவனை நான் குருடனாக எழுப்புவேன். இம்மையிலும் மறுமையிலும் நெருக்கடியான வாழ்வை கொடுப்பேன். என்னுடைய உபதேசத்தை புறக்கணித்தால், திருக்குரானை விட்டு நீங்கள் தூரமானால்.